Chennai Koyambedu காய்கறி சந்தைக்கு வரத்து குறைவால் வெங்காயத்தை தொடர்ந்து பூண்டு விலையும் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே காரும் இருசக்கர வாகனமும் மோதிக்கொண்ட விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர், மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். சென்னையில் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இன்று அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக தனியார் மின் உற்பத்தி நிறுவன இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டை தேனாம்பேட்டையில் உள்ள ஓபிஜி பவர் அண்ட் இன்ஃப்ரா மின் உற்பத்தி நிறுவன இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. ஆரியபுரம், கீழ்ப்பாக்கம், ஆழ்வார்பேட்டையில் உள்ள சோலார் பேனல் தயாரிக்கும் சேட் நிறுவன இடங்களில் சோதனை நடைபெற்றது. ஆந்திர எல்லையான தடா மற்றும் செங்கல்பட்டில் உள்ள இடங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. உசிலம்பட்டி அருகே நேற்று இரவு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரை தாக்க முயற்சி நடைபெற்றுள்ளது. அவருடன் வந்த அதிமுக நிர்வாகி தினேஷ்குமார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் அவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் அமமுக நிர்வாகிகள் என்று கூறப்படும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக பேரையூர் டிஎஸ்பி சித்ராதேவி தலைமையிலான போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டிவனம் கூட்டேரிப்பட்டு பகுதியில் சார்ஜ் ஏற்றிய போது தீப்பிடித்த எலக்ட்ரிக் பைக் திடீரென வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளிக்கு வராமல் வேறு நபர்களை அமர்த்தி முறைகேடு செய்யும் ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தொடக்க கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழக அரசு இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் கொண்டு வந்த திட்டப்படி இதுவரை ஏழு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்து ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டதில் ஏழு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்பது மனுதாரர்களுக்கு இணைய வழியில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு பட்டா மாறுதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அதே இடத்தில் நீடித்து வரும் நிலையில் இரண்டு நாட்களில் அது வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்றும் அதன் காரணமாக தமிழகத்தில் வரும் பதினைந்தாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரசு திட்டங்களுக்கு கலைஞர் பெயர் வைப்பதில் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பியுள்ள முதலமைச்சர் மு க stalin, பதவி சுகத்துக்காக கரப்பான் பூச்சி போல ஊர்ந்து செல்லும் உங்கள் பெயரையா வைப்பது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது மக்கள் நலனை பற்றி கவலைப்படாத எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி மக்கள் நல திட்டங்களுக்கு மூலதன செலவுகளை மேற்கொள்ளாமல் கலைஞர் பெயரில் மக்களுக்கு பயன்படாத திட்டங்களுக்கு பணத்தை கோடிக்கணக்கில் ஒதுக்குவதாக உளறியிருக்கிறார். ஒருத்தர் பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாது என வேடிக்கையாக சொல்வார்கள். அதை இனி மாற்றி பழனிசாமி அளவிற்கு சொல்லக்கூடாது என சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு புழுகு மூட்டையை அவிழ்த்து விடுகிறார். நமது ஆட்சியில் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கலைஞர் பெயரில் மக்கள் நலனுக்கு செய்து வரும் மூலதன செலவுகள் என்னென்ன என எளிய மக்களுக்கான திட்டங்கள் பற்றி மணிக்கணக்கில் சொல்ல முடியும். எதை மக்களுக்கு பயன்படாத திட்டங்கள் என சொல்கிறார்? தமிழ்நாட்டின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கு கலைஞர் ஏறு தழுவுதல் அரங்கு, தென் தமிழ்நாட்டில் மாணவர்கள் இளைஞர்களுக்கும் அறிவு சுரங்கமான மதுரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகம், ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை காக்கும் கிண்டி உயர் சிறப்பு மருத்துவமனை இவற்றை பயனில்லாத திட்டம் என சொல்கிறாரா? தமிழகத்தில் இருக்கும் ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி தாய்மார்கள் பயன்பெறும் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறும் கலைஞர் உரிமை திட்டம் அதை பயனில்லாதது என சொல்கிறாரா என்றும் வாய் துடுக்காக பேசி தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வரும் எடப்பாடி பழனிசாமி, உங்கள் ஆணவத்தை தமிழக மக்கள் இனி தொடர்ந்து தோற்கடித்துக் கொண்டுதான் இருப்பார்கள் என்றும், தமிழ்மொழி, தமிழினம், தமிழகத்தை காக்க எண்பது ஆண்டுகள் ஓயாமல் உழைத்த கலைஞர் பெயரை வைக்காமல் யார் பெயரை வைப்பது? பதவி சுகத்திற்காக கரப்பான் பூச்சி மாதிரி தரையில் ஊர்ந்து போன உங்கள் பெயரையா வைக்க முடியும் என்றும் முதலமைச்சர் மு க stalin கேள்வி எழுப்பியுள்ளார். ஒத்த கருத்துடைய கட்சியுடன் அதிமுக கூட்டணி அமைக்க தயார் என்று பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து தேர்தல் நேரத்தில்தான் முடிவு செய்ய முடியும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்ளும் ஒத்த கருத்துடைய கட்சியுடன் கூட்டணிக்கு தயார் என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகளால் உலக நாடுகள் கலக்கத்தில் உள்ளன. ஆனால் இந்தியாவுக்கு அந்த பயம் இல்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் போர்க்கப்பல்கள் அல்லது விமானம் தாங்கி கப்பல்களை தாக்கக்கூடிய திறன் கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணையை இந்தியா விரைவில் சோதனை செய்ய உள்ளதாக டிஆர்டிஓ தெரிவித்துள்ளது. புவி வெப்பமயமாதலால் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள பனிப்பாறைகள் வேகமாக உருகி வருகின்றன. இதன் காரணமாக நீர்நிலைகளின் அளவு விரிவடைந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக மத்திய நீர் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரியவந்துள்ளது. இந்தியாவில் உள்ள கிளாசியல் ஏரி எனப்படும் பனிப்பாறைகள் உருகுவதால் நீர்நிலைகளின் அளவு கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் தற்போது பதினோரு சதவீதம் விரிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புவி வெப்பமயமாதலே இதற்கு காரணம் என்றும் இது இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தல் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.